ஏ கருவாயா, எனக்கு ஏதாவது நல்ல வேலை இருந்தா சொல்றா, நல்லா சம்பாதிக்கணும் பாத்துக்க. ஒரு 1 லட்சம் அந்த மாதிரி எனக்கு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் பாத்துக்க. அப்படி ஏதாவது ஒரு வேலை இருந்தா எனக்கு பார்த்து கொஞ்சம் சொல்றா.
என்னது 1 லட்சமா? உன் உடம்புக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் ஒரு வேலை இருக்குன்னு உனக்காக நான் பார்த்து வைக்கிறேன். நீ இப்பவே வந்தேன்னா கூட்டு போய் காட்டுறேன். என்ன சொல்ற? அங்க நீ நிக்கவே தேவையில்ல, படுத்தே இருந்தா மட்டும் போதும்னே.
அப்படியா? அட எனக்கேத்த வேலையால இருக்குது, பரவாயில்லடா, என்னைய கூட்டு போய் காட்டு. அந்த வேலை எனக்கு சரியா இருந்துச்சுன்னா நான் இன்னிலிருந்தே பார்க்க ஆரம்பிச்சிடுறேன். வாப்பா வாப்பா.
சரி சரி, அப்படி உனக்கு வேலை ஓகே ஆயிடுச்சுன்னா எனக்கு அதில் பாதி கமிஷன் கொடுத்துடணும் சரியா? சரி வா, போய் பார்த்துட்டு வருவோம்.
சரிடா வாடா என் செல்லக்குட்டி, உனக்கு இல்லாமையே அண்ணே உனக்கு தான் சம்பாதிக்கிறேனே. நீ வா செல்லக்குட்டி, நான் பாத்துக்கிறேன். அண்ணே சம்பாதிக்க பூரா உனக்கு தானே. ஏ கருவாயா, என்னடா ட்ரெயின் ட்ராக்கு கூட்டிட்டு வந்திருக்கிற? எதுக்குடா இங்கே கூட்டிட்டு வந்திருக்கிற? இங்க என்ன வேலை இருக்க போகுது?
அது ஒன்றும் இல்லை தடியனே, இங்கே தான் உனக்கு வேலையே. இந்த ட்ரெயின் ட்ராக்ல தான் நீ வேலை பார்க்க போறியே. உனக்கு மாதம் 2 லட்ச ரூபா சம்பளம் தரேன்னு சொல்கிறாங்க, பார்க்குறியா?
அடடா, ரொம்ப நல்ல வருமானமான இருக்கு. டேய் கருவாயா, இங்கேயே எனக்கு எப்படியாச்சும் வேலை வாங்கி கொடுத்துட்றா. ஆமா, என்ன வேலை பார்க்க சொல்லுவாங்க?
இங்கே பாருனே, இந்த மாதிரி ட்ரெயின் ட்ராக்ல படுத்துக்கிட்டே ட்ரெயின் வர்றப்ப ட்ரெயினோட டயரில் இலை கிளை சிக்கி கிடந்துச்சுன்னு வச்சுக்க, அதை அப்படியே குச்சியை வச்சு தள்ளிக்கிட்டுக்கிட்டே இரு. அதுதான் உனக்கு வேலையே. அதுதான் 2 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இந்த வேலை நல்ல வேலைம்னே, பார்த்தேன்னு வச்சுக்க நிறைய சம்பாரிச்சு விடுவேன். நான் சொன்னது புரிஞ்சானே? இந்த மாதிரி ட்ரெயின் ட்ராக்ல படுத்துக்கிட்டே ட்ரெயின் வரப்ப டயரில் இருக்கிற குச்சி இலை தலையெல்லாம் பிடுங்கி பிடுங்கி விடு. ட்ரெயின் பாட்டுக்கு நல்லா போகும். ஏதாவது சிக்கி இருந்தாலும் நீ எடுத்து விட்டேன்னா நல்லா போயிடும். அதுக்காகத்தான் உனக்கு 2 லட்சம் கொடுக்குறாங்க. இந்த வேலை பார்க்குறியானே?
ஆகா, ரொம்ப ரொம்ப நல்ல வேலையாவுல இருக்கு. ஏ கருவாயா, நான் மட்டும் இந்த வேலையை பார்த்தேன்னா என்னோட சம்பளத்தை யார் வாங்குவான்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
என்ன நீ இப்படி கேட்டுப்புட்ட? நீ மட்டும் நாளைக்கு செத்து போயிட்டேன்னா அந்த சம்பளம் பூரா எனக்கு தானே வரும். மாசம் மாசம் பெஞ்சன் பணம் வந்துட்டே இருக்கும்ல, அப்ப நானும் சந்தோஷமா இருப்பேன் இல்லனே? அதுக்காகத்தானே உன்கிட்ட சொல்றேன். இது பாருனே.
திருட்டு பயிரு, அப்ப என்னைய வச்சு ஏதாவது காசு சம்பாதிக்கலாம் தான் வந்திருக்கிற. ஏண்டா வேலை சொன்ன சொன்னா என் உயிரே போற மாதிரி வேலையா சொல்லிக்கிட்டு இருக்கிற? உயிர் பிழைக்க வழி சொல்லுனா உயிரே போகிற மாதிரிலடா நீ வேலையை சொல்ற. உன் வேலையை நானே பார்க்கல, நீயே பாத்துக்க. ட்ரெயின்குள்ள உட்காந்து நீயே சமைச்சு கொடுப்போ. ஏதாவது வேலை சொல்லுனா முட்டாத்தனமா வந்து ஒரு வேலையை சொல்லிக்கிட்டு இருக்கிறியா லூசு பையன்.
லலிதாக்கா, உன்னை தான் பார்க்கலான்னு வந்தேன். நாளைக்கு நம்ம குட்டி கருவாயா இருக்கான்ல, அவனுக்கு காது குத்து விழா வச்சிருக்கிறோம் பார்த்துக்க. நாளைக்கு காலையில முதல் வேலையா வந்துரு. கோயில்கிட்ட கறியும் சோறு விருந்துமா அசத்தெல்லாம் தடபுடலாம் நடக்க போகுது. கண்டிப்பா வந்து கலந்துக்கக்கா. சும்மா ஒரு 4-5 பேத்துக்கிட்ட தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ஏண்டா கருவாயா, நீங்களே கஞ்சிக்கு செத்தவங்க, உங்கள்கிட்ட ஏறா இவ்வளோ காசு? எது திருட்டு பணம் எது வந்துருச்சா என்ன? ஆமா ஆமா, சொல்ல முடியாது. நீ தான் 4-5 இடத்துல நல்லா போய் திருட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறியே. ஏதாவது ஒரு இடத்துல திருடுனா உனக்கு பத்தாது. சரிப்பா, எங்க காது குத்து வைக்கிறீங்கன்னு சொல்லு.
காதுல தான் வைப்பாங்க, வேற எங்க மூக்குலையா குத்தி விடுவாங்க? ஏன்க்கா நீ வேற. நம்ம பெரிய ஆலமரம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு கோயில் இருக்கு பார்த்தியா, சின்ன கோயில், அங்கே கூட தான் காது குத்து வச்சிருக்கிறேன். மறக்காம வந்து நல்லா தின்னுபிட்டு போங்க வாங்க.
பரவாயில்ல கருவாயா, கறி விருந்தோட நீ காது குத்து வைக்க போறேன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம் பார்த்துக்க.
பாட்டியா, உன்னையும் பார்க்கலாம் தான் வந்தேன். நம்ம குட்டி கருவா இருக்கான்ல, நாளை காலைல அவனுக்கு காது குத்து பார்த்துக்க, மறக்காம வந்துரு பாட்டியா.
அடடே, குட்டி கருவாயனுக்கு காது குத்தா? ஆமாம், நீங்கள் எப்படிப்பா அவ்வளோ பெரிய காது குத்தெல்லாம் வைக்கிறீங்க? ஆச்சரியமாக கிடக்குதே. என் கழுத்தில் சங்கிலி இங்கெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன் எதுக்கும். ஏன்னா திருடியாச்சும் நீ காது குத்த வச்சுப்பட மாட்டே.
அட ஏன் பாட்டி நீ வேற, நாளை காலையில் ஆலமரத்துக்கு பின்னாடி இருக்க கோயிலில் என் தம்பி கல்யாணம், சீச்சி காது குத்து, மறக்காம வந்துரு என்ன. குட்டி கருவாயா, நான் சொல்கிறத மட்டும் நீ செய்யணும் என்ன. நாளைக்கு நீ அழகா அண்ணன்கிட்ட காது குத்திக்கணும். அண்ணன் தான் உனக்கு காது குத்தி விட போகிறேன். எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டேன் நாளைக்கு உனக்கு காது குத்துன்னு. அதனால நீ அழகா காது குத்திக்க, அப்போ தானே நம்ம நாலு காசு சம்பாதிக்க முடியும். சரியா, புரிஞ்சுக்கிட்டியா?
இல்லை கருவாப்பையில என்னை கேட்காம எதுக்குடா எனக்கு காது குத்து வைக்கிறீங்க? எனக்கு காது குத்துலாம் வேணாம். காது குத்துனா எனக்கு வலிக்கும் ரொம்ப. ஐயோ, இந்த கருவாப்பை தேவையில்லாம வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கிறியா? இவன் நல்லா சோத்து தட்டி திங்கிறதுக்கு என்னைய போட்டு உயிரை வாங்குறியா? போ பாட்டி, நான்லாம் குத்திக்க மாட்டேன்.
இல்லை குட்டி கருவாயா, நீ மரியாதை இல்லாமல் பேசினாலும் பரவாயில்ல, அண்ணனுக்காக ஒரே ஒரு காது குத்திக்கப்பா. அப்போ தப்பா நாளைக்கு நம்ம மொய் பணம் வாங்க முடியும். சொன்னா கேளியா?
இல்லை குட்டி கருவாயா, ஒரு காது குத்துறதுனால உனக்கு என்னால் ஆக போகுது? நிறைய சம்பாதிக்கிறோம்ல, அப்புறம் சோத்து சட்டி நல்லா திம்பிரையில வைக்கணையா, அப்புறம் என்னல ஒரே ஒரு காது குத்திக்கல. அண்ணன் தானே குத்தி விட போறான், வலிக்காம உனக்கு குத்தி விடுவாள. தயவு செஞ்சு ஒத்துக்கல.
ஏலே, நீ மட்டும் ஒத்துக்கலன்னு வச்சுக்க, உன்னை தூக்கிட்டு போய் எங்கேயாச்சும் விட்டுட்டு வந்துடுவேன் பார்த்துக்க. ஒழுங்கு மாதிரியா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். என்ன ஏதோ சின்ன பையனாச்சேன்னு பொறுமையா போனா நீ என்னமோ உச்சந்தலையில் ஏறி உக்காடுற. என் பொறுமைக்கே ஒரு எல்லை இருக்குது, அதை தாண்டுச்சுன்னு வச்சுக்க உனக்கு மரியாதை கெட்டு போயிரும் பார்த்துக்க. ஒழுங்கா நாளைக்கு ட்ரெஸ்ஸை போட்டு கிளம்பிடல, புரியுதா?
ஏ கருவாயா, நீ பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்கிட்ட திமிரா பேசுறிய நீ? என்கிட்ட நீ பேசாத, நான் காது குத்துக்கு வரமாட்டேன். உன்னால முடிஞ்சதை பாத்துக்கப்பா. நான் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், என்னை வச்சு விபரீத விளையாட்டு விளையாடுறாங்கன்னு.
குட்டி கருவாயா, நீ மட்டும் ஒத்துக்கிட்டேன்னு வச்சுக்க, அண்ணன் உனக்கு நிறைய சாக்லேட்லாம் வாங்கி தருவேன். ஒத்துக்க கண்ணே, அண்ணன் சொல்றேன்ல, என்ன சரிப்பட்டு வருவேன்னு நினைக்கிறேன். சரி வா போவோம்.
ஆகா, இல்லை உங்களுக்கு மட்டும் பேண்ட்டு சட்டெல்லாம் எங்கே இருந்தெல்லாம் கிடைக்கிது? புதுசு புதுசாக போடுறீங்க, எப்போல்லாம் இதெல்லாம் திருடிட்டு வரீங்க எனக்கும் தெரிய மாட்டேங்குது. ஆகா, அதுக்கேற்ற மாதிரி ஷூவெல்லாம் வேற போட்டுக்கிறீங்க. குட்டி கருவாயா, இந்த ட்ரெஸ்லாம் ரொம்ப அம்சமாக இருக்குல்ல? உன்னைய பார்த்தா அச்சசல் வடிவேல் மாதிரியே இருக்குல்ல, ரொம்பவே அழகா இருக்குல்ல நீ.
கிழவி, நீ திங்கிறதுக்கு என்னை ஐஸ் வச்சு அமுக்குறியாக்கும். நான் போயிட்டு வந்து அப்புறம் உன்னை வச்சுக்கிறேன். அண்ணன் வலிக்காம காது குத்திவிட சொல்லு, வலிச்சிச்சுன்னா நான் கத்தி போடுவேன் முத்துக்கா பார்த்துக்க. குட்டி கருவாயா, அண்ணன் உனக்கு வலிக்காம குத்துறேன் சாமி, நீ வாப்பா, அண்ணன் உனக்கு குத்தி விடுறேன். இதுக்கு மேலே இங்கே தானே நீ மனசை மாத்திட்டு வீட்டுக்குள்ளே போனாலும் போயிடுவ. வாப்பா போவான்.
இல்லை நல்ல மொய் பணம் சம்பாதிச்சிட்டு வாங்களே, அப்போத்தான் ஆகும். நான் வந்தேன்னா அந்த இதுக்கு எந்த இதுன்னு கேள்வி கேட்பாளுங்க, அந்த முறையாக செய்யலை இந்த முறையாக செய்யலைன்னு. சரியா?
என்னடா கருவாய் இவ்வளோ லேட்டா வர? நாங்களாம் முன்னாடி வந்துட்டா காது குத்துற ஆளவே காணா. ஆமா, அந்த காது குத்து வரல அவர் எங்க ஆளவே காணா? அவர் வந்தா தானே குத்த முடியும்.
எக்கா அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன்க்கா. இப்போ இருக்கிறதுக்கு நம்மளே காது குத்திக்கிட்டா தான் நல்ல ஃபேஷனாக இருக்கும் பார்த்துக்க. அதனால நமக்கு நாமளே காது குத்திக்க வேண்டியதான். குட்டி கருவாயனுக்கு நானே காது குத்தி விட்டுறேன்.
என்னடா இது முறைப்படி செய்யாம இப்படி லூசுத்தனமா செஞ்சுக்கிட்டு கிடக்குற? எனத்தையே போ, மணியாக போகுது, போய் சீக்கிரம் போய் குத்தி விடு அவனுக்கு.
சரி சரி, நான் காது குத்த போறேன். வாங்க வாங்க, எல்லாரும் வேடிக்கை பார்ப்போம் வாங்க. குட்டி கருவாயா காதை காட்டு, அண்ணன் குத்த போறேன், அழுவக்கூடாது என்னப்பா. மெதுவாக தான் அண்ணன் குத்துவேன். நீ கண்ணை மூடிட்டு உன் மனசுக்குள்ளேயே உன்னை தைரியப்படுத்திக்க என்ன, ஒன்றும் பயப்படாத, சின்னதுதான் சின்னதான் சரியா?
ஏன்டா ஆப்ரேஷனா பண்ண போற? மனசு தேத்திக்க மனசு தேத்திக்கன்னு சொல்லிக்கிட்டு கிடக்குற. வேகமா குத்தி விட்றா வச்சு. நாங்களாம் எவ்வளோ நேரம் நிக்கிறது, எங்களுக்கு பசிக்காதாக்கும்.
ஐயோ வலிக்குது வலிக்குது, ஐயோ கடவுளே, உயிரை வச்சு உசுல் ஆடுறாங்களே. ஏய் ஏய் ஏய், நான் குத்தவே இல்லை, அழுகாத. ஐயோ அண்ணா வலிக்குது அண்ணா, நெருக்காத அண்ணா.
ஏன்டா குட்டி கருவாயா, ஒரு தோடு கூட நல்ல தோடா வாங்கி போட தெரியாதடா. ஏதோ பொம்பளைக்கு வாங்குற தொங்கட்டானை வாங்கி போட்டு விட்டுருக்குற. இந்த 60 வயசு கிழவிகள்லாம் இந்த மாதிரி தான்டா தோடை போட்டுட்டு திரியுங்க, அதை வாங்கிட்டு வந்து குத்தி விட்டுருக்கிறிய.
ஏன் குட்டி கருவாயே கொஞ்சம் பொம்பளை ஜடையில அழகாத்தானே இருக்கிறியா, அவனுக்கு இந்த சோடு கரெக்டா இருக்கும், நீ ஒன்றும் பயப்படாதீங்க. சரி சரி வாங்க, மொய் எழுதுவோம் மொய் எழுதுவோம், வாங்க வாங்க வாங்க.
ஏன்டா சாப்பிட்டதானடா மொய் எழுதுவாங்க, நீ இப்பவே மொய் எழுத சொல்லிட்டு இருக்க லூசு பயலே.
எக்கா சாப்பாடு இங்கே இல்லைல்லக்கா, ஹோட்டலில் போய் தானே சாப்பிடணும். நீங்கள் மொய் எழுதிட்டு போயிருங்க. அங்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா இங்கிட்டு வரவே மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்போ என் காசுலாம் என்ன ஆகுறது, நான் திருப்பி வாங்க வேண்டாமா? அதுக்கு தான் இப்போவே மொய் எழுதி உங்களை அனுப்பி விட்றேன். எல்லாம் மொய் எழுதிட்டு தான் போகணும்.
ஏன்டா எல்லார் வீட்லயும் சாப்பிட்டு தான் கண்டிப்பா போகணும்னு சொல்லுவாங்க, நீ ஒருத்தன் தாண்டா மொய் எழுதிட்டு போகணும்னு சொல்ற.
அதே மற்றவங்களுக்கு கருவாய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு அப்படி கிடையாது. கருவாய வீட்டு ஃபங்க்ஷனுக்கு சாப்பிடாம போனாலும் சரி மொய் எழுதாம போகவே கூடாது பார்த்துக்கங்க. வாங்கக்கா வாங்க, மொய் எழுதுங்க, ஒடியாங்க ஒடியாங்க.
ஏன்டா மொய் வைக்கிறதுக்கு அவங்கவுங்க இஷ்டத்துல தான் பணத்தை வச்சுட்டு போவாங்க, நீ என்னமோ 500 ரூபாய்க்கு மேலே தான் வைக்கணும்னு எழுதி போட்டிருக்கிற. இது என்னமோ சட்ட விதியாவில் இருக்குது. ஆத்தி இதெல்லாம் ரொம்ப ஓவராவில் இருக்கு.
ஏக்கா அதெல்லாம் தெரியாது, 500 ரூபாய்க்கு மேலே வைங்கக்கா, அப்பதான் எனக்கு கட்டுப்படி ஆகும்.
சரிடா, இந்தா செல்லம்மா 501 ரூபா வச்சுக்க இந்தா.
இந்தாடா லலிதா 1001 ரூபா வச்சுக்க இந்தா.
சரி சரி, சாப்பிட்ற இடத்தையும் சொல்லி போடுறேன். நம்ம குப்புசாமி அண்ணன் இருக்கிறார்ல, அந்த கடையில தான் போய் மட்டன் சோறு தான் எல்லாம் நல்லா வெளுத்து கட்டிட்டு வாங்க. பில்லெல்லாம் நான் கொடுத்துப்புட்டேன், நல்லா நீங்கள் சாப்பிட்டு வந்தால் போதும் சரியா? அவர் கடையில் சாப்பாடு அப்புறம் மட்டன் குழம்பு மட்டன் சுக்காலாம் வச்சிருக்காரு, எல்லாம் நல்லா போய் வெளுத்து கட்டுங்க போங்க.
அடடா குப்புசாமி அண்ணன் கடையா? ஆகா ருசியான சாப்பாடா இருக்குதே கருவாயா, ரொம்ப ரொம்ப நன்றிடா.
அடடே என்ன திடீர்னு இவ்வளோ கூட்டம், வாங்கம்மா வாங்க வாங்க.
என்னே கருவாயன்னு சொல்லி தான் இங்கே வந்தோம். சரி சரி, எங்க எல்லாத்துக்கும் சாப்பாடு எடுத்து வைங்கனே.
ஏய் என்னைய விட்டுட்டு நீங்க மட்டும் சாப்பிட்றீங்களா? எப்படி என்னைய விட்டுட்டு சாப்பிடுவீங்க? இப்பதான் கருவாயன் சொன்னா நான் வந்துட்டேன். ஆகா திடீர்னு இவ்வளவு கூட்டமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அம்மா நல்லா உட்காந்து சாப்பிடுங்கம்மா, வேணுங்கிறத கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. இந்த குப்புசாமி உங்களுக்கு குறை வைக்கவே மாட்டேன்.
என்னே சீக்கிரம் உங்களை சாப்பிட்டு எந்திரிக்க சொல்லுங்க, அடுத்த பந்திக்கு நாங்கள் உட்கார வேணாமா? நாங்கள் எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்குது?
ஓஹோ இன்னைக்கு நல்ல கலெக்ஷன் நமக்கு, கருவாயஞ்சலி தான் வந்திருக்காங்க போல. பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஆகா ஆகா அருமையான சாப்பாடு அருமையான சாப்பாடு. உன் கை பக்கத்துக்கு ரொம்ப தங்க காப்பே போடலாம், ஆனா அதுக்கு இப்போ வழி இல்லை, இன்னொரு நாள் போடுறேன் என்ன. சரி நான் கிளம்புறேன்ப்பா.
என்னது கிளம்புறியா? ஏண்டா சாப்பிட்டதுக்கு யாரா காசு கொடுப்பா? கிளம்புறா, நான் கிளம்புறேன். ஒழுங்கா சாப்பிட்டதுக்கு பில்லை கொடுத்துட்டுப்பா. உனக்கு 200, அந்த பொண்ணுக்கு 200, அந்த கிழவிக்கு 200, மொத்தம் 600 ரூபா பில்லுடா, கொடுத்துட்டு போங்க. ஓலை பாரு, அருமையான சாப்பாடு, அருமையான சாப்பாடு. தின்னா மட்டும் போதாது, பில்லை கொடுத்து இப்படி போங்க. என்னது பில்லா? ஆ, கருவாய காது குத்துக்கு இந்த கடையை தான் பேசி வச்சிருந்தா உன்கிட்ட காசெல்லாம் கொடுத்துட்டான்ல சொன்னேன். அப்புறம் எப்படி நீ பில்லு கேட்குற? என்ன பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறியா? அவன் கஷ்டப்பட்டு காசு கொடுத்துட்டு போனதே எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்காத, எல்லாம் எங்கள்கிட்ட சொல்லிவிட்டேன். இல்லை லூசு பயல்களா, அவன் முதல் இந்த கடை பக்கத்து கூட வரவே இல்லைல்ல, நீங்களா பேசிக்கிட்டு இருக்காதீங்க. எனக்கு என் பணத்தை வச்சுட்டு போங்க. முதல் அவனுக்கு காது குத்தா என்னன்னு கூட எனக்கு தெரியாது. நான் பாட்டு உட்காந்து நீங்கள் வாட்டுக்கு வந்து வரிசையில் உட்காந்து தின்ன ஆரம்பிச்சேன்னா அதுக்கு நானா பொறுப்பாக முடியும்? நீங்கள் என் கடைக்கு வந்த கஸ்டமர் நான் நினச்சேன், நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியாது, எனக்கு காசு வேணும்.
ஐயோ, நல்ல வேளை நம்ம சாப்பிடல. இந்த சாப்பாடு ஒன்று 200 ரூபா முடி. முதல் வீட்டுக்கு கிளம்பு போவோம். நல்ல வேலையா போச்சே. ஐயோ, என்னங்க நீ சொல்றீங்க? 200 ரூபாவா? அவ்வளோ காசுக்கு எங்க போறதுனே? இந்த சாப்பாடு நான் கருவாய் வாங்கி கொடுத்தான்ல சாப்பிட்டோம். கடவுளே, அந்த கருவாய் போய் ஏமாத்தி புட்டேன் திருப்பியும்.
எனக்கெல்லாம் தெரியாது, என் காசை கொடுக்காம ஒரு பையன் இந்த கடையை விட்டு நகரக்கூடாது. எல்லாத்தையும் பிடிச்சி சமைக்கிற வேலைக்கு போட்டு விட்டுருவேன். ஒழுங்கா காசு எடுத்து வைங்கடா. அவன்கிட்ட ஏமாறுறதே உங்களுக்கு வேலையா போச்சு.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.